ஹாய் நண்பா. நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் டிஎல் லாட்ரியும் கெஸிங் போட்டுக்கிட்டு இருக்கிறோம், கேரளா லாட்ரியும் கெஸிங் போட்டுக்கிட்டு இருக்கிறோம் நண்பா. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு நம்ம சேனலில் நல்ல ஒரு கெஸிங் தான் கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வரும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது நண்பா. நீங்கள் கெஸிங்கில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள், இல்லைன்னா கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள் நண்பா. உங்கள் ட்ரிக்கும் என் ட்ரிக்கும் மேட்சானவங்க ப்ளே பண்ணுங்கள் நண்பா. கம்பல்சரியான ஒரு வெற்றி எடுக்கலாம். ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணி டிஎல் லாட்ரிக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஜீரோ நாலு ஏபிஏசிபிசி பாருங்கள். ரெண்டு ஜீரோ நாலு ஜீரோ நாலு அஞ்சு ஆறு ஜீரோ ஒன்பது ஜீரோ ஏழு எட்டு. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஏழு அஞ்சு, பி போர்டு நாலு எட்டு, சி போர்டு ஜீரோ ரெண்டு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். ஏழு மூணு ஜீரோ அஞ்சு எட்டு ஏழு, ஏழு நாலு அஞ்சு அஞ்சு மூணு ரெண்டு, ஏழு ஜீரோ அஞ்சு அஞ்சு நாலு ஒன்று. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். ட்ரிக்கை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மாஸ் ட்ரிக்காக வரும். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. ஒரு மணியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு எப்படின்னா நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டே இருந்துச்சு. அதனால நேற்றெல்லாம் வீடியோ போடணும் நண்பா. இடையில வீடியோ கொஞ்சம் போட முடியல என்னால். இன்றைக்கி கொஞ்சம் ஸ்டிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு எட்டு ஒன்பது, ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள். எட்டு ஏழு நாலு ரெண்டு நாலு ஜீரோ ஒன்பது ரெண்டு ஒன்பது நாலு நாலு எட்டு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு எட்டு ஏழு, பி போர்டு ஒன்பது ரெண்டு, சி போர்டு அஞ்சு ஜீரோ. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். நாலு ஒன்பது அஞ்சு நாலு ரெண்டு ஜீரோ ஏழு ஒன்பது ரெண்டு எட்டு ஜீரோ நாலு நாலு ரெண்டு அஞ்சு ஒன்பது ஏழு அஞ்சு. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. கேரளா லாட்டரியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் ட்ரிக்கு அடிக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திங்கிறதுனால இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் கெஸ்ஸிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுக்கலாம் நண்பா. ஏன்னா டேட்டு விஷயமா வரல. ஏன்னா ஏதாச்சும் ஒரு நல்லது நாள் அப்படின்னு வந்ததுன்னா அந்த டேட்டை எடுத்துருவாங்க. அதனால் நான் ஒன்பது எடுத்திருக்கேன், அதை மைனஸ் பண்ணி எட்டு வச்சுருக்கிறேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா உங்கள் கெஸ்ஸிங்கில் என்ன வருதோ அதை ப்ளே பண்ணிங்க நண்பா. ஏன்னா நம்மளுக்கு போ போன வருஷம் அது முந்தின வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா கேரளா லாட்ரிக்கு விநாயகர் சதுர்த்தி அந்த டேட்டு வர்றது தான் நண்பா வச்சுருக்காங்க. அதே டேட்டை ஃபாலோ பண்ணி தான் இன்றைக்கி நான் வச்சுருக்கிறேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. இந்த ட்ரிக்கு உங்கள் உங்கள் கெஸ்ஸிங்கும் என் கெஸ்ஸிங்கும் மேட்சானால் மட்டும் ப்ளே பண்ணுங்க நண்பா. ஆறு மணி டிஎல் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஒன்பது மூணு, ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள். ஒன்பது ஏழு ஒன்று மூணு நாலு எட்டு நாலு ஏழு மூணு ஆறு மூணு ரெண்டு.
போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்பது ஏழு, பி போர்டு ஒன்று ரெண்டு, சி போர்டு நாலு அஞ்சு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஒன்பது ரெண்டு அஞ்சு ஒன்பது ஒன்று ரெண்டு, நாலு ஒன்று அஞ்சு ஏழு ஒன்று மூணு, ஆறு ஏழு நாலு அஞ்சு மூணு ஏழு. நண்பா, ஆறு மணிக்கு பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ட்ரிக்கு நம்மளுக்கு கிடைக்காம இருந்துகிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே எடுத்துருக்கு நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கும் என் கெஸ்ஸிங்கும் மேட்ச் ஆனால் மட்டும் ப்ளே பண்ணுங்க நண்பா. எட்டு மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஜீரோ ஆறு, ஏபிஏசி பிசி பாருங்கள். ஜீரோ ஒன்று ஜீரோ ஆறு ஒன்று ஆறு, ரெண்டு ஏழு ரெண்டு அஞ்சு ஏழு அஞ்சு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ரெண்டு எட்டு, பி போர்டு ஜீரோ ஒன்று, சி போர்டு ஏழு ஆறு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் நண்பா. ரெண்டு ஜீரோ ஜீரோ ரெண்டு ஜீரோ ரெண்டு எட்டு ஜீரோ ஒன்று ஆறு ஜீரோ எட்டு ரெண்டு ஒன்று ஏழு அஞ்சு ஒன்று ஆறு. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எழுதிருக்கு. உங்கள் கெஸ்ஸிங்கு என் கெஸ்ஸிங்கு மேட்ச் ஆனால் ப்ளே பண்ணிக்கங்க. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. உங்கள் வெற்றி தான் நண்பா எனக்கும் வெற்றி. Thank you நண்பா. வாட்சிங் ஃபார் வீடியோ நண்பா.